நவர்ண்ணா.
சூப்பர்ரா, இதான்டா மாடு. நின்னுக்கிட்டு இதான்டா நம்ம மாடு. ஐயோ, இதான் நம்ம மாடு.
கால் பண்ணிருந்தா.
இதான்டா நம்ம மாடு. நிக்குதுடா அப்படியே. எங்க அவரு? எங்க நாட்டம் இதான் நம்ம ஆளு. நின்னுக்கிட்டு நிக்குது பாத்தியா இல்லையா? இது மாடு.
இல்லை இல்லை, என்னடா இது?
ஏய் டான்சிங் ராசி.
இது அது பண்ண வச்சா என்னப்பா? சாமி மட்டும் போய் டக்குன்னு ரெண்டு காலேஜுக்கு எழுந்திக்கிறா.
படுத்துக்கிட்டலாம் சாட்டை அடிக்குது.
இது உண்மையாக செமையாக பண்ணிக்கிறான் இது. ஆ
10 நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் கட்டிக்க வேண்டியதான். மொத்தம் 20 நிமிஷம்டா.
பெயிண்டிங்
ஐயோ வேணாடா, பின்னாடி மாறிண்டா உட்காந்துடா.
இல்லை, ஒண்ணுமே யோ, ஒண்ணுமே தெரியலையா? யோ
ஐயோ எடுக்கல.
ஏய் மடியாம கடை.
நல்லா செல்ஃபி
யார் வாங்கினது?
மாட்டில் அரட்டை வச்சுட்டாங்க.
நீ வந்து எல்லா மாட்டும் விளையாடுவாங்க.
ம், எத்தனை பேர் வர்றாங்க?
அலே ஒரு ஆள் இல்ல பாலு.
ஏறு லே போடா, ஒரு ஆள் போக சொல்லிடுறா. ஆ, 10 பேர் இருக்காங்கடா.
ரெண்டு
யாரு
அவர் விளாண்டாடுறா.
விளாடாதான்.
நவீனா?
பெரு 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 இந்த போய் விளையாடட்டுனா விடுங்கடா, பாத்துக்கலாம்.
என்னாச்சு?
ஏய்
ஏய்.
பாடிக்கெல்லாம் கோத்தா.
பாடியில என்ன படம்?
லே
கட்ட விலகுனா
3 நிமிஷம் தான் ஆகுது. டைமிங் தான் 10 நிமிஷம் மேலே கட்டிங்க.
கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டான், கத்துக்கிட்டான்.
3 நிமிஷம் ஆயிருக்கு. 10 நிமிஷம் மேலே கட்டிங்க. என்ன
தெரிஞ்ச புள்ளதான்.
10 நிமிஷம் அவங்க கணக்கு நம்ம பார்வைக்கு. அதுக்கப்புறம் அவங்க
அதான்
பார்ப்போம்.
விசாவுக்கு 5 நிமிஷம் போடுறேன். விசா உடச்சி நீ சக்க புளிக்கணும்.
இங்க கால் கிழிஞ்சு கிடக்குனே.
எது?
எனக்கு கிளாஸ் கிழிச்சு.
என்ன கட்டு? இந்த துணியை கட்டுறா நீ. நீ செத் செத்
செப்டிக்கானா பரவாயில்ல.
வேணாம்டா.
யார?
பாவம், அப்புறம் எதுவும் செப்டிக் இதை கால் எடுக்கிற
யாரை சொல்லு? செத்தா ஜாவுது, பரவாயில்ல, நம்ம தூக்கி சுற்றுவோம்.
ஆ ஆ
கால் எடுத்துட்டு
நெஞ்சு வீடுதான்.
சூப்பர்.
வா நேரா வச்சா ஒழுக்க.
யாருன்னு சும்மா ஒரு இதுல சொல்லு, எந்த ஒரு நான் கேட்டேன்னா எந்த புள்ளை நினைச்சிட்டு நான் அதுக்கு
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல.
ஏய் வேணாம்யா, போதுங்கய்யா.
கால் தாங்கினாம வேணாம்.
கால் எதுவும் நம்ம இஷ்டத்துக்கு போட்டு மாடு.
என்ன அடிக்கு? ஆ சரி.
கைக்கு மாட்டேன்
இல்ல ஏ இது ஃப்ரெண்டு லூசு, நீ நல்லா பாரு ஸ்டோரியை. சும்மா லூஸ் மாதிரி பேசாத.
டைம் என்னன்னு பாரு.
அதான்டா
கட்டுக்கணும்
4 நிமிஷம் ஆயிருக்கு.
ஏ
அதான்டா அப்படின்னு பச்சை கத்துற அளவுக்கு கால் இருக்கான
அதான் நான் வெறுத்துற சேரத்தை பார்த்தோன்னே.
சரி 10 12 மணிக்கு வளர்ப்போம்.
பா.
என்ன போட்டிருக்கான் அது?
கட்ட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன மிஷின் பாரு.
ஆ கட்டி விடாங்க.
அபி மாமா
ம் கட்டி வேணாம்.
ஏய் இதை கட்ட முடியாது,
ஓ
கட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். கட்ட முடியாது,
நினைக்கிறதா
கட்ட முடியாது.
என்ன நினைக்காதானே அப்படி.
நினைக்கிறதா ஒரே நிமிஷம்.
எத்தனை நிமிஷம் இருக்கு?
பாப்பாவோட மாட்டுத்தரமா அதோட நேரம்
5 நிமிஷம் தான் இருக்கு. ஒன்றில் எத்தனை நிமிஷம் தான் அது லைவா?
இந்த மாதிரி நின்றுச்சுன்னா கட்டி, இது மாதிரி இருந்தால் போட்டு வந்துடுவேன்.
ஆ சொல்லுங்க சித்தப்பா.
இங்கே தூக்கி வீசிடும். 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு.
ஆ ஆ சொல்லுங்க சித்தப்பா.
5 நிமிஷம் ஆகணே.
ஆ ஆ ஆ ஓகே சித்தப்பா. ஆ ஓகே சித்தப்பா. ஆ ஓகே சித்தப்பா.
எங்கடா கயிறு? அங்கே கிடக்குதா?
ஆ தெரியுது தெரியுது சித்தப்பா, தெரியுது சித்தப்பா. ஆ ஆ
ரொம்ப ஸ்லோவாக ஓடுதா என்னடா?
எங்கடா அந்த பெரிய கயிறுங்கடா?
ஓகே சித்தப்பா, ஓகே சித்தப்பா, ஓகே.
ஏய் உக்கால வழி பெரிய கயிறுங்க.
எங்க கிடக்கு
ஆ ஓகே, ஆ சொல்லிடுறேன் சித்தப்பா.
எல்லாத்தையும் போட்டு தட்டி விடுவாங்க.
ஆ ஓகே சித்தப்பா, ஓகே சித்தப்பா.
ஏன் மாட்டுக்கு
ஓண்டு வாண்டு ஏன் அப்போ கயிறு சின்ன கயிறு
எதுக்குடா?
அந்த ஆடுக்கு மாடு
சின்ன கயிறு
ஏ போட்டுருமா,
ஆ சொல்லு.
மாடு பாசா இருக்கு கயிறு சார்.
பிடிச்சி போடுற வரடும்.
அது எப்படி பாக்குது? அது என்னமோ
ரெண்டு தான்மா,
வீட்டு வேலை செய்யும்,
பண்றாங்கன்னு பாக்குது.
ரெண்டு தாம்மா.
வீட்டு
சத்தியமாக முடியல மச்சான், பார்த்து சிரிப்பு மாதிரி தான் வருது எனக்கு.
ஏன்டா டெஸ்ட்டாக இறங்கினார்ல அவர் நம்ம
நீ யார்கிட்ட வேணா கேளு போ. நீ உன் ஃப்ரெண்டுகிட்டே கேளு.
மாறி இறங்கினார்ல அவர்
இது இப்படித்தான்டா இருக்கணும் மாடு.
ஆ, யாரும் உன் ஊரில்?
கண்ணை
யாரு?
சூப்பரா
வேறு யார்
இன்னொன்று யார்கிட்ட கேளு.
இந்த வாட்டியானா?
இல்லை
நீ இன்னொரு பையன்
ஸ்கூல்கிட்ட வீடு
எதடா?
செவலே
ஏய் சட்டை போட்டு இந்த இருக்கா மாதிரி அந்த சட்டை.
ஏய் ஆரஞ்சு ஜூஸ்
மஞ்சனே
ஆரஞ்சு ஜூஸ்
ஆ அந்த ப்ளூ கலர் சட்டை கட்டினான், செவலையாக இருந்தது.
யாரு? ஆரஞ்சு ஜூஸ்.
காலை ஏறிட்டுக்கல.
ம் ம்
ஆ 7 நிமிஷம்.
போவ
7 7.
3 நிமிஷம் கொஞ்சம் விளாட்டுங்க. அதோட நிறுத்துங்க.
பேச போவ.
அந்த 3 நிமிஷம் பாருன்ட்டு எப்படி பண்ணாங்க பாரு.
ஏடா நவீனுக்கு வந்து கண்ணாசை நவீனு கண்ணாசை
தண்ணி இப்போ
அவதான் ஆளு.
எப்படி நீ ஓடுறேன்னு பார்த்துக்கலாம்.
இது அம்மாட்ட கொண்டு
ஆ
ஓடாத கஷ்டம்.
எடுத்துட்டு வா சொல்லு. ஏய் அந்த படம்
போர் அடிக்க மாட்டா போர்ல கொடுத்தாங்க.
போனது கேளு. என்னடி உன் ஆள் பேரை போட்டிருக்கே என்னடின்னு கேளு.
போய் இன்னொரு படம் எடுத்துட்டு வா.
இரு இரு நிமிஷம்.
அது வேற. நீ இப்போ கேளு. அது எனக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி போட்டிருக்கா வேற வழியிலேருந்து. போனது கேளு.
என்னை இடாலையும் தொட மாட்டாங்க.
இது ஏன்டி அவன் பேரை போட்டு? ஏய், இப்போதான் அடிச்சு பேசணும் நீ. அடி.
போக்கில் போனுச்சுன்னா
சரி அடி. பண்ணலாம் எனக்கு அடி. மறுபடியும் நான் அடிக்கிறேன். ம், பண்ணிட்டு அடி. உன் கால் வரேன்.
எத்தனை நிமிஷம்னு சொல்லு.
7 நிமிஷம். 8 8 8.
7 8
சொல்லு.
ம்
ஆ, ஐயோ, நான் பண்ணல. நான் என்னைக்காச்சும் உனக்கு கால் பண்ணிருக்கேன். நீ பண்ணா பேசுவேன்.
தேவைப்பட்டு ரொம்ப ஆர்வப்படுறான்டா.
கால் திரும்ப என்ன பண்ண?
தொட மாட்டாங்க.
யாராலும் இருக்க அவன் வீரன்டா.
முடியாதுடா.
ம் அதான் கொஞ்சம் நல்லா ஆர்வப்படுறாங்கன்னு நான் சொன்னேன்.
யாரு
வேற ஆ சிவப்பு டிஷர்ட்டு கரெக்டாக நல்லா ட்ரை பண்ணுறான்.
ஏன் பயம் தான் ஃப்ரெண்டு.
எடுக்க மாட்டாங்க.
ஆசா 20 நிமிஷம், 10 நிமிஷமே ஆட்டம் பண்ணிங்க.
இல்ல இல்ல 20
ம் ம் தெரியும் சொல்லு.
இன்னும் இல்லை ப்ரோ.
தெரியாம இருக்கா?
சொல்றேன்.
ஆ
இந்த நேரத்துல நிமிஷம் வேகமா ஓடும்.
ஆ
எங்களுக்கெல்லாம் அந்த கடைசியா இந்த ஒரு
கடைசியில
இங்கே 2 செகண்டு 3 செகண்டு.
வினாடி
அது செம்மையாக இருந்தது.
தண்ணி குடி. அது என்ன பண்ணாங்க
ம்
ஆ
வாலி மட்டும் அப்படி நிற்கிங்கிறேன்.
ம்
ஆ
நான் அப்போ என்ன பண்ண?
வச்சு வரக்குள்ள போட்டு அங்கேயும் சுட்டிடுவோம்ல. எது இது? அப்படிங்க அப்படிங்கிற மட்டை என்ன ஒரே வேலை
ஏய்
சரி ஓகே.
அங்கனே வந்துட்டு
வரான் ஃபோன் அடிக்கிறான்டா.
Live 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 live.
சரி.
Live பார்த்துருக்கான்.
தூங்க முடியல படுத்து.
சரி, யாரோ
ஏன் போன் எவன் இருக்கணும் கடைசி
வடக்கு
ஒருத்தன் இருக்காங்க.
நேரத்துல
வரலாண்டா மேலால போணுச்சு.
யார் அது?
நான் வச்சிருக்கேன் மச்சான்.
படுத்துக்கிட்டேன்.
நீ இல்லைன்னு சொன்ன.
உன் ஃப்ரெண்டு தான்.
செவலை
எந்த ஊருன்னு
இல்ல
மேலால பண்ணுது. இது மட்டும் நம்ம புடிங்க.
இன்னும் ஆகல ப்ரோ, இன்னும் ஆகல.
பொரியா.
விளையாடாதீங்கன்னா
10 நிமிஷம் ஆகுது, 10 நிமிஷம் கட்டிட்டான்.
யாருன்னு சொல்லு. என்னாச்சா?
புடிங்க.
இல்லை மச்சான், இன்னும் அரை மணி நேரம் மச்சான்.
எத்தனை நிமிஷம்? சாமியில சென்னையா?
பத்தாதுன்னு சொல்லி,
சென்னையிலையா? நான் தான் வரி ஏறி போட சொன்னேன்.
பத்தாதுன்னு சொல்லி இன்னும் பெருசா போடணும்னு சொல்லி கடிச்சாக்கா 38 ஊசியா 48 ஊசியா?
டேய் எத்தனை பேர் வர்றானே தெரியலடா.
இப்ப 6-7 ஊரோட முடிச்சிடுறாங்க.
அன்பு எத்தனை பேர் இருக்காங்க?
விளையாடட்டும் விடு.
யாருக்கா யார் ஐடி போன் வந்தது?
பரம்பரை.
ஐடி.
கேட்டடி. அட்டம் நீ பேசு, நான் பேசு.
வாழ்க்கை கேள்வி ஏன்டி அவன் மேல பச்சை
கவி கங்கை.
Okay bro.
அவன் கேட்டா
ஆ சரி.
ஆச்சா.
அவள்தான் என்னடி உன் ஆளை பச்சை ஊத்திருக்க?
கடைசி.
என்னன்னு கேட்டடி. என்ன கலர்ல லவ் பண்ணுங்க.
போ.
ஏதோ ஒண்ணு.
போதும் போதும், ரொம்ப பேர் உள்ளவாங்க தலைவரே.
வேணாம் வேணாம் விடுங்க.
மூக்கற மூக்கடியா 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 மூக்கடியா.